இறைவார்த்தையில் வாழ்வு வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: பாவியான ஒரு பெண் நறுமண தைலம் பூசுதல். லூக்கா நற்செய்தி நூல் பிரிவு 7, இறை சொற்றொடர்கள் 36 முதல் 50 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். அந்த நாட்களில் வீட்டில் நடந்த விருந்துகளில் அழைக்கப்படாதவர்கள் தடுத்து நிறுத்தப்படுவதில்லை. பந்தியில் அமர்வோர் திண்டுகளில் தங்கள் இடது முழங்கை ஊன்றி சாய்ந்து கொண்டு கால்கள் பந்தி பாயின் வெளியே இருக்கும் வகையில் சாய்ந்தவாறு அமர்ந்திருப்பார்கள். வலது கையால் தங்கள் முன் பரிமாறப்படும் உணவை எடுத்து உண்பார்கள். அந்நிலையில் வேலையாள் பந்தியில் இருப்போரின் கால்களை பின்னால் இருந்து சுற்றி வந்து கழுவது வழக்கம். எனவே அந்த பெண்மணி எளிதாக இயேசுவின் கால்களுக்கு பின் நின்றிருக்க முடியும். அவர் ஏற்கனவே ஒரு திட்டத்துடன் நறுமண தைலம் கொண்ட படிகச் சிமிழை கொண்டு வந்திருந்தார். அவருடைய உள்ளத்தில் அமைதியற்ற நிலையும் குற்ற உணர்வும் தலைதூக்கி இருந்ததால் தம் வாழ்க்கையை குறித்த வெட்கமும் அவரை வருத்தி இருக்க வேண்டும். அவர் இயேசுவின் பின் நின்று அழுதபோது இயேசுவின் பாதம் நனைந்தது. இயேசு தம் கால்களை உள்ளிழுத்து கொள்ளவில்லை. தங்களை கண்ணியமும் ஒழுக்கமுடையவர்களாக காட்டிக்கொள்வதில் முனைப்பாயிருப்ப இயேசுக்கு விருந்தளித்த சீமோனும் உடன் பந்தில் இருந்தோரும் அப்படி தங்களை காட்டிக்கொள்பவர்கள். இப்படிப்பட்டோருக்கிடையே ஒரே ஒரு மனிதர் உள்ளும் புறமும் நன்கறிந்தவராயும் அவர்கள் தம்மை எப்படி பார்க்கிறார்கள் என்பதை குறித்த கவலையற்றவராகும் உள்ளம் நொந்தவராய் தம்மிடம் வந்த அந்த பெண்ணை பரிவுடன் பார்த்திருப்பார். அதுவே தாம் மன்னிக்கப்பட்டு விட்டோம் என்று அந்த பெண்ணுக்கு சொல்லியிருக்க வேண்டும். நொந்த உள்ளத்தின் கண்ணீரை அடுத்து நன்றி பெருக்கின் சேவை மலர்ந்தது. இயேசுவின் கால்களை தம்முடைய முடியாலே துடைத்து முத்தமிட்டு கொண்டு வந்திருந்த தைலத்தை பூசினார்.
இதற்குள் வெளிப்படையாக எவரும் ஆண்டவரிடம் கேள்வி எழுப்பவில்லை எனினும் முகச்சாடைகளும் ஏளன புன்முறுவல்களும் அவர்களது உள்ள கிடக்கை படம் பிடித்து காட்டியிருக்கும். அத்தருணத்தில் இயேசு கடன் மன்னிக்கப்பட்ட இருவித கடன்காரர்களின் உவமையை சொல்லி அவர்கள் எவர் கடனை மன்னித்தவரிடம் அதிகமாக அன்பு செலுத்துபவர் என்று கேட்கிறார். சீமோன் மறுமொழியாக வேறெந்த பதிலும் சொல்ல முடியாதவராய் அதிக கடன் மன்னிக்கப்பட்டவரே என்கிறார். உடனே இயேசு அந்த பெண்ணின் அன்பு சேவையுடன் ஏனோதானோ என்ற சீமோனின் விருந்தோம்பலை ஒப்பிட்டு அந்த பெண் அதிகமாக அன்பை காட்டியதன் காரணம் அவர் அதிகமாக மன்னிக்கப்பட்டதை உணர்ந்துதான் என்பதை விளக்கி அவரோடு ஒப்பிடும்போது சீமோனிடத்தில் காணப்பட்ட அன்பு மிகவும் குறைந்தது என்று உணர்த்துகிறார். அன்பார்ந்தவர்களே, அன்பு பாதங்களை கழுவும், பணிவிடை செய்யும், தன் பொருள் நேரம் அனைத்தையும் தாராளமாய் வழங்கும், தன்னையும் தாரை வார்க்கும். பரிசேயர் சீமோன் வீட்டிற்கு வந்த பாவியான பெண் இதை செய்தாள். அவளின் அதிகமான அன்புக்கு பிரதி அன்பாக ஆண்டவர் இயேசு அதிகமான அன்பையும் இரக்கத்தையும் பொழிந்து அவளது பாவங்கள் அனைத்தையும் மன்னித்தார். இறையாட்சியின் வருகையை விருந்துகளின் மூலம் இயேசு வெளிப்படுத்தினார். பாவிகள் என புறந்தள்ளப்பட்டோருடன் பரிசேயர் போன்ற சமூகத்தில் உயர்நிலையில் இருந்தோருடனும் விருந்துண்டார். இறையாட்சியின் மகிழ்வை பகிர்ந்தார். பரிசேயர் வீட்டில் விருந்துண்டபோது பாவியான பெண் ஒருவர் அங்கு வந்து இயேசுவின் காலடிகளை தம் கண்ணீரால் கழுவி கூந்தலால் துடைத்து முத்தமிட்டு நறுமண தைலம் பூசினார். இதில் அவர் நமக்கு மூன்று வாழ்வியல் பாடங்களை கற்றுத்தருகின்றார். ஒன்று, அடுத்தவர் இடும் முத்திரை பற்றி கவலைப்படாதவர். இரண்டு, இயேசுவை சந்தித்த வேளையில் அவர் தன்னையும் தன் கடந்த காலத்தை மன்னிக்கின்றார். மூன்றாவது, தன் கண்களை இயேசுவின் மேல் மட்டுமே பதிய வைத்தார். தன் முதன்மைகளை சரி செய்துவிட்ட அவர் மீண்டும் தன் பழைய வாழ்க்கை நோக்கி செல்லவில்லை. சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். இயேசுவை என் இதயத்தில் நெருக்கமாக வைத்துள்ளேனா? இயேசுவுக்காக நான் உயர்ந்த செயலை செய்ய முன்வருகின்றேனா? இயேசுவின் அன்பை நான் பிறரோடு தாராளமாக பகிர்ந்து கொள்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் எங்கள் இதயத்தில் இயேசுக்கு முதன்மையான இடம் கொடுக்கவும், அவருக்காக உயர்ந்த செயல்களை செய்யவும், இயேசுவின் அன்பை பிறரோடு பகிர்ந்து கொள்ளவும் எங்களுக்கு தேவையான தாராள உள்ளத்தை தந்தருளும். ஆமீன்.